இயக்குனர் atlee யாருமே எதிர்பார்க்காத வகையில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு நம்ம ஷாருக்கானை வச்சு jawan அப்படிங்கிற 1200 கோடி கலெக்ஷன் பண்ண படத்தை இயக்கி எனக்கு வந்து இந்திய சினிமாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்த்தல் இருக்கார் atlee அவர்கள். இப்போது அந்த அட்லியும் ஷாருக்கானும் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. எங்கே அப்படின்னா மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி ஒரு ஃபங்க்ஷனை நடத்தியிருக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம ஷாருக்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு காஸ்டியூம் போட்டு வந்திருக்காரு. அந்த காஸ்டியூம்லேயே ரொம்ப வித்தியாசமாக டான்ஸும் ஆடிருக்காரு. இதை பார்த்த நிறைய ரசிகர்கள் வந்து ஷாருக்கான் அவருடைய லைஃப் டைம்லேயே இப்படியெல்லாம் ஸ்டெப்ஸ் போட்டு வேற லெவலில் டான்ஸ் ஆடி பார்த்ததே இல்லையே, அவருடைய மிகச்சிறந்த நடனங்களை எல்லாம் பார்த்துருக்கோம், பட் இது ரொம்ப புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு ஒரு ரசிகர் நம்ம ஷாருக்கான்ட்டியே ரொம்ப ஓப்பனாக தன்னுடைய கருத்தை சொல்லிட்டாரு. அந்த ரசிகர் மறுபடியும் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த டான்ஸை பார்த்தாருன்னா நம்ம atlee அவர்கள் ஜவானை விட இதை விட ஒரு பெரிய படத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஈக்கிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு ஷாருக்கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலி இந்த டான்ஸை கற்றுக் கொடுத்ததே இயக்குனர் atlee தான் அப்படின்னு சொல்லி அந்த ரசிகருக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காரு. ஆனால் இதை பார்த்த atlee அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் கிடையவே கிடையாது, ஷாருக்கான் சாரை பார்த்து தான் நான் தினம் தினம் பல விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஷாருக்கான் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையை செலுத்துகிறார். ஸோ நீங்கள்லாம் மீண்டும் சொல்லுங்கள், atlee இயக்கத்தில் ஷாருக்கான் அவர்கள் jawan இரண்டாம் பாகத்தில் நடிக்கணுமா இல்லை வேறு ஏதாவது புதிய படத்தில் ரெண்டு பேரும் இணையணுமா அப்படிங்கிறதையும், jawan படத்துக்கு இப்போது தாதா சாஹேப் பால்கே விருது கிடைச்சது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.